உன்னோட vlog channel என்னாச்சு?
ஓ, அது பேர் vlog-ஆ?
அது கூட தெரியாதா?
ஏன் தெரிஞ்சுக்கணும்? அந்த சேனலையே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ம், அடுத்த சேனல் என்ன?
Good question. Movie review start பண்ணலான்னு இருக்கேன். Welcome to description link click பண்ணி ரம்மி விளையாடுங்க அந்த மாதிரி.
ஓ, பழைய மூவிஸா?
Why old new movies?
ஏய், மூவிஸ் தியேட்டர் ரிலீஸ் ஆகி ஆறு மாசம் ஆச்சுடி. ஐயோ,
நான் யூடியூப்ல பணம் சம்பாதிச்சு பெரிய ஆளாகக்கூடாதுன்னு சொல்லி யாரோ சதி பண்றாங்க.
ஆமா ஆமா, கொரோனா சதி பண்ணுது.
ஏதாவது ரிவ்யூ பண்ணியே ஆகணுமே. ஆ Hello guys, welcome to yet another review of a latest mobile phone. நம்ம என்ன மாடல் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி ஜே செவன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய், இங்கே தான் நம்ம வந்து டைட்டில் கார்டு போட போகிறோம். ஓகே, ஆ ஓகே. ஆ ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா full metal finishing, front and back, four G B RAM, thirty two M P rear camera. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா six seventy six seventy five processor இருக்குது, one twenty eight G B storage இருக்குது, four thousand five hundred M A H. எம்ஏஹெச்னா என்னடி? சரி, ஏதோ ஒன்று. வெரி இம்பார்ட்டன்ட்லி இந்த ஃபோனில் மூணு கேமரா இருக்குது. மூணும் வெவ்வேறு கேமரா, நீங்கள் வெவ்வேறு டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், மூணு வெவ்வேறு கேமரா, நீங்கள் வெவ்வேறு டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு கேமரா இருக்குது. கட். ஐயோ, இதெல்லாம் செட் ஆகுதுக்கா, டூ டெக்னிக்கல். எவ்வளோ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த சேனலையும் இழுத்து மூட போகிறேன். ஆ,
நீ பேசாம இத பண்ணு.
எது?
இப்போ ஒன்று பண்ணியே, அத
ம்,
காலையிலேருந்து ஒன்று பண்ணிட்டு இருக்கே காமெடி, அதை பண்ணு, நல்லா இருக்கும்.
You bloody sister, என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
அதான் சொன்னனே.
ம், அப்போ நீயும் நானும் சேர்ந்து பண்ணுவோம். ம், வா.
நோ நோ நோ.
ம், வா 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 வா.
செம்ம காமெடி, சூப்பர்.
சரி, ரொம்ப சிரிக்காத, ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஷார்ட் போமா? அக்கா ரோலாக ஏதாவது பேசு.
என்னடி பேசுறது? நீ பேசு.
நான் என்ன பேசுறது?
அடி பாவி, ஸ்கிரிப்டே இல்லையா? பிளானே இல்லாம என்னடி பண்றது?
ஸ்கிரிப்ட் எழுத மாதிரி. ஐயோ ஐயோ அக்கா, அக்கா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அட போடி, நான் போறேன்.
இதுக்குன்னு என்கிட்ட ஒரு ஆள் இருக்கு. பாஸ்,
ஹே, வெயிட் வெயிட், இப்போ தான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு, don't disturb.
Boss phone.
No no no, யாராவது பேச முடியாது, டூ பிஸி.
ஐயோ, நான் அட்டன் பண்ணிட்டேனே.
Oh shit. Okay, hello.
Bro, urgent script வேணும் bro, urgent bro.
Sure Shanitha, அர்ஜென்ட்டாக வேணுமா? ஃபோர் டேஸில் தரேன்.
ப்ரோ அர்ஜென்ட் ப்ரோ, இப்போவே வேணும்.
Okay, two days.
உடனே நாங்கள் இப்போ ஷூட் பண்ண போகிறோம்.
What, how's it possible Shanitha? ஆ, எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? பாரு, இந்த ஃபோன் அடிக்குது. சார் உங்கள் Script தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோர் டேஸில் தரேன். இந்த ஃபோன் அடிக்குது. ஓ, அந்த ஃபோனா? சார் ஈவினிங் கிடச்சிரும் சார் உங்கள் script. Too busy Shanitha, really sorry.
ஒரே ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு எதுக்கு இத்தனை build up? Ah,
I don't like it.
Hello hello அக்கா, ப்ரோ உடனே அனுப்பிச்சிருவாரு, உடனே. மேக்கப் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், don't worry. ஆ
யார்ரி அவன் உடனே அனுப்புவானா உன்ன?
ஆ ஐயோ ஐயோ அம்மா.